கண்ணில் வந்து லேக்ரைமல் கிளாண்ட்ஸ்ன்னுட்டு கண்ணீர் சுரப்பிகள் இருக்குது. அப்புறம் அந்த அந்த அது எதுக்காக வேண்டி கண்ணை ஈரமாகவே வச்சுக்கிறக்காக வேண்டி. கண்ணுடைய அவுட்டர் கவரிங்கை வந்து நம்ம கருவிழி வெள்ளை வெளியெலாம் நீங்கள் முழிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது அப்படியே ட்ரை ஆயிரும். அதுவும் இந்த வெயிலில் வந்து ரொம்ப ட்ரை ஆயிரும், காஞ்சி போகும். அப்போ அதை ஈரமாக வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு கண்ணீர் சுரக்குது. அது எக்ஸஸாக உள்ள கண்ணீரெலாம் என்ன பண்ணுன்னா நேசோ லேக்ரைமல் டக்ட்டுன்னு சொல்லி இந்த கார்னரில் இருக்கும் ஒரு சின்ன தோரம் இருக்கும். இந்த தோரத்து வழியாக அப்படியே மூக்குக்குள்ளே வந்துடும். இப்போ எதெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணணும், ஏதாவது கண்ணில் ப்ரொசீஜர் பண்ணணும்னா என்ன பண்ணுவாங்க, அந்த டக்ட் ஓப்பனிங்காக இருக்காண்டி பார்க்குறக்காண்டி ஒரு சின்ன அந்த தோரத்தில் வச்சு ஒரு சிரிஞ்சு பண்ணுவாங்க. அப்போ மூக்குக்குள்ளே உங்களுக்கு அந்த மருந்து வரும். மூக்குள்ளே வந்துட்டான்னு கேட்பாங்க. ஆமாம் வந்துருக்குன்னு நமக்கு மூக்குள்ள விழுங்கிருங்க பண்ணிடுவாங்க. இப்போ தண்ணி தான் விடுவாங்க, சரி டிஸ்டில் வாட்டர் தான் விடுவாங்க. அப்போது இந்த இந்த எய்தர் அந்த சுரப்பி அதிகமாக சுரந்தாலும் பிரச்சனை, அந்த டக்டில் பிளாக் இருந்தாலும் பிரச்சனை. அதிகமாக சுரந்துன்னா அந்த டக்ட்டு தோரம் எவ்வளோ அளவு பண்ணுதோ அதுதான் போக, மீதியெல்லாம் எக்ஸஸாக அந்த ஓரமாக தான் கண்ணில் வந்து நிற்கும். பிளாக் இருந்தால் அது பிளாக் இருக்காங்கிறத பார்க்கணும். அல்லது கண்ணீர் சுரப்புறது சுரப்பு அதிகமாக சுரக்குதா, இந்த ரெண்டையுமே கண்ணு செக் பண்ணுவாங்க. மற்றபடி ஏதாவது அலர்ச்சி ஏற்பட்டால் கருவெளியிலையோ வெள்ளை வெளியிலையோ எங்கேயாவது அலர்ச்சி இன்ஃப்ளமேஷன், கண் வலி மாதிரி வந்து செவந்துட்டுனாலும் கண்ணீர் வரும். ஏன்னா புண்படுதலே அந்த இடத்துல சர்க்குலேஷன் அதிகமாயிரும், ரத்த ஓட்டம் அதிகமாயிரும். அப்போ அது வேலை வந்து அதிகமாக நடக்கும், அப்போ ஈரம் அதிகமாகும், அந்த நீர் கசிவு அதிகமாக இருக்கும். எதுக்கும் நீங்கள் கண் ஆஸ்பத்திரி கண் டாக்டர்கிட்ட காட்டினா தான் இவங்க அந்த கோணத்தில் பார்த்து அதை சரி பண்ணுறதுக்கான வைத்தியம் செய்வாங்க. வேறு ஒன்றும் பெரிய மேஜராக ஒன்றும் இருக்காது. இதுதான் இந்த இதில் ஏதாவது ஒன்று இருக்கும். அந்த எண்ணெய் சுரப்பு அதிகமாக இருக்கும் அல்லது பிளாக் இருக்கும், அவ்வளோதான்.